ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Gomu's Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி மஞ்சள் பூசணிக்காய் வச்சு ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபிக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். நான் இன்றைக்கி மஞ்சள் பூசணிக்காவை ஒரு 200 கிராம் இருக்கும், தோல் நீக்கி நல்லா சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பழுத்த தக்காளியும் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பத்தை தேங்காய், அதாவது 2 சில்லு தேங்காய், அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, 3 பல் பூண்டு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், சாம்பார் தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன். அடுப்பில் கடாய் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, இந்த வெங்காயத்தை சேர்த்துடலாம். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் தக்காளி பழத்தை சேர்த்துடலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிட்டு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். மிளகாய் தூள், சாம்பார் பவுடர். இந்த மசாலா வந்து நல்லா வந்துருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் மஞ்சள் பூசணிக்காவை சேர்த்துருவோம். சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவு தண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். காய் வெந்துட்டு இருக்க நேரத்தை நம்ம இந்த மசாலாவை ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து 2 சில்லு தேங்காய் உள்ளே சேர்த்துடலாம். இந்த பூண்டு 3 பல்லு பூண்டு, ஜீரகம் அரை டீஸ்பூன், அரை டீஸ்பூன் மிளகு எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி விடாமல் அரைச்சி வச்சுக்கணும். பூசணிக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? இது கட்டாகுது பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம இந்த மசாலா அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை இதில் சேர்த்துடலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. நம்ம இதில் வந்து இதை சேர்த்துடலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்க வேண்டாம். ஒரு 2 செகண்ட் மட்டும் இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு மட்டும் கிளறி விட்டுட்டு நம்ம இறக்கிடலாம். இந்த கிரேவியாக வேணும்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தளர்வாக கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இல்லை இது இப்படியே இருக்கட்டும் அப்படின்னு நினச்சோம்னா சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்குன்னா இது இப்படியே இருக்கட்டும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய பூசணிக்காய் மசாலா பூசணிக்காய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஒரு நான்வெஜ் சுவையில் இருக்கும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய மஞ்சள் பூசணிக்காய் சைட் டிஷ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. மசால் மஞ்சள் பூசணிக்காய் இல்லை மஞ்சள் பூசணிக்காய் மசால் எப்படி வேணால் வச்சுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ரசம் சாம்பார் இதோடு வச்சு சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்குங்க. இது போக கொஞ்சம் கிரேவியாக வச்சோம்னா சப்பாத்தி பூரி இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இதில் கொஞ்சம் இனிப்பு சுவை இருக்கிறதுனால சூப்பராக இருக்கும். காரசாரமாகவும் இருக்கும், அதே சமயத்தில் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you.